அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி லஞ்சுக்கு Chicken Biriyani செய்ய போகிறேன். ஒரு வித்தியாசமான முறையில் இந்த Chicken Biriyani செய்ய போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் என்ன செய்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். சரி வாங்க, இப்போ எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். பிரியாணி நான் சட்டியில் தான் செய்ய போகிறேன். அதுக்கு முதல்ல சட்டி சூடு பண்ணிக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு பெரிய வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர முடியும் நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ இதில் ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, கொஞ்சமாக பிரிஞ்சாலை, தேவையான அளவு கொத்தமல்லி தழை, புதினா தழை எல்லாம் சேர்த்து வதக்கிக்கிட்டு கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். காரத்துக்கு வெறும் வரமிளகாத்தூள் மட்டும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா தேவையான அளவு இஞ்சி பூண்டு விழுது, தயிர் இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். ஒரே ஒரு தக்காளி மட்டும் பொடிசாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாம் வதங்கிருச்சு. இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நான் ரைஸ் வந்து பாசுமதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி எடுத்துக்கிறேன். ஏன்னா கால் கிலோ சிக்கன் அப்படிங்கிறப்ப ஒரு டம்ளர் அரிசி போதும். அதே போல் ஒன்றரை டம்ளர் தண்ணி கரெக்டாக இருக்கும். இது இப்போ ஒரு நிமிஷம் போல் அப்படியே கொதிக்கிட்டோம். இப்போ கொதிச்சிருச்சு. இப்போ இதில் சிக்கன் சேர்த்துக்கலாம். இது அப்படியே மசாலாவோட நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். ரெண்டு நிமிஷம் போல் வேகட்டும். அப்படி மூடி வச்சிடலாம். இப்போ தண்ணி வந்து கொதிச்சிட்ருக்கு. நான் அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஒரு டம்ளர் அரிசி எடுத்து ஊற வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கிறேன். அரிசி ரொம்ப நேரம் வேகக்கூடாது, ரெண்டு நிமிஷம் வெந்தால் போதும். இப்போ இதை வந்து வடிச்சுக்கிறேன். இப்போ சிக்கன் வந்து ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ இதில் இந்த அரிசியை சேர்த்துட்றேன். அழுங்காமல் கிளறி விடணும், இல்லைன்னா அரிசி வந்து உடஞ்சிரும்.
தண்ணி பத்தலைன்னா நம்ம அரிசி வடித்தோம் இல்லையா, அந்த தண்ணி கூட சேர்த்துக்கலாம். நான் அரை டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்குறேன். இப்போ பாருங்கள், இப்போ இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, புதினா தழை தூவி விட்டு மூடி வச்சிடணும். ஒரு நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயும் பதினஞ்சு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேம்லேயும் வச்சு தம் போட்டு வச்சிடணும். இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், சூப்பரான பிரியாணி, Chicken Biriyani ரெடி ஆயிடுச்சு. தண்ணி வந்து கரெக்டாக இருந்தது, சாப்பாடு அடியிலையும் பிடிக்கல. பாருங்கள், சூப்பரான Chicken Biriyani ரெடி ஆயிடுச்சு. பிரியாணிக்கு நான் ஃபுட் கலரெல்லாம் எதுவும் சேர்த்தலை. எண்ணெயில் வந்து மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கினதுனால அந்த கலர் அப்படியே இருக்குது. இன்னொன்று வந்து நம்ம தாளிச்சதுக்கப்புறமா சிக்கன் போடுவோம். ஆனால் நான் வந்து தாளிச்சதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சதுக்கப்புறம் சிக்கன் போட்டேன். அப்போ போடுறப்ப வந்து சிக்கன் வந்து நல்லா மிருதுவாக நல்லா சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள்.